அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறையின் சார்பில் மூன்றாவது மாநில மாநாட்டை மிக சிறப்பாகவும் எழுச்சியுடனும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அறிவு நுட்பமும் ஆகச்சிறந்த பண்பும் நிறைந்த சட்டத்துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய NR Ilango sir அவர்களே, இந்த திராவிடவியல் கருத்தரங்கத்திற்கு இந்த அமர்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்திய வரலாற்றிலேயே ஒரு தனி நபராக நின்று நீதித்துறையையும் புலனாய்வுத்துறையையும் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ராசா அவர்களுக்கும், இந்த அமர்வில் உரையாற்ற இருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா கருணானந்தம் அவர்களுக்கும், முனைவர் ஜெயரஞ்சன் சார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் எங்கள் அனைவருடைய நேரத்தையும் எடுத்துக்கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றிய அன்பிற்குரிய ஊடகவியலாளர் அண்ணன் மில்டன் அவர்கள் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் பெருமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, தலைப்பு திராவிடம் பேசும் சமத்துவம். 10 நிமிடத்திற்குள் முடிக்கணும். ஒரு நூற்றாண்டு வரலாற்றை 10 நிமிடத்தில் முடிப்பது என்பது மிக கடினம். ஆனால் நாங்கள் பேசுவதை விட இறுதியில் அண்ணன் ராசா அவர்கள் பேசுவதுதான் மிக முக்கியம் என்ற கண்ணோட்டத்தோடு என்னுடைய செய்திகளை மிக விரைவாக பேசி முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிடம் என்ன சமத்துவத்தை பேசுச்சு அப்படின்னு கேட்டால் ரொம்ப போக வேண்டாம். சட்டத்துறையினுடைய அழைப்பிதழ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த அழைப்புதலில் பின்பக்கத்தில் முதல்வர் வழக்கறிஞர்களோடு நடந்து வர மாதிரி ஒரு படம். அந்த படத்தில் ஆண்டாண்டு காலமாக எந்த பெண்களுக்கு படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவர்களை முன்வரிசையில் முதல்வரோடு வழக்கறிஞர் உடுப்போடு நடந்து வருவது போல் காட்சிப்படுத்துவதுதான் திராவிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சமத்துவம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு முன்வரிசையில் நிறைய பெண்கள் வழக்கறிஞர்கள் அமர்ந்திருக்காங்க. இளம் வழக்கறிஞர்களுக்காக தான் நான் குறிப்பாக சொல்கிறேன். நம்மளாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம அப்பா அம்மா சம்பாதிச்சாங்க, காசு இருந்துச்சு, வக்கீல் ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மை அது கிடையாது. 1870லேருந்து 1918 வரை ஒரு 48 ஆண்டு காலம் மொத்தமாக எத்தனை பேர் வழக்கறிஞர் பிஎல் பட்டம் படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 3651 பேர்.
அதில் பார்ப்பனர்கள் மட்டும் எத்தனை பேருன்னா 2686. ஏறக்குறைய 74% அவர்கள் படித்தவர்களாக இருந்தார்கள். நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்த சமயத்தில் தான் அது எந்த நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, நீதிமன்றங்கள் நீதியை வழங்கக்கூடிய சட்டத்தை பேசக்கூடிய இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது யார் அப்பன் வீட்டு சொத்தும் அல்ல, அனைவருக்குமானது என்று பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சமூகத்தவரை வழக்கறிஞர்களாக மாற்றி அழகு பார்த்தது இந்த திராவிடர் இயக்கம்தான். சரி, பொத்தாம் பொதுவாக சொல்றீங்களே, அப்படி என்ன எல்லா வழக்கறிஞர்களையும் மேலே ஏற்றி விட்டாங்கன்னு கேட்டா, இந்தியாவினுடைய முதல் பட்டியலின வகுப்பை சார்ந்த உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி யார் அப்படின்னு கேள்வி கேட்டா, நம்ம எல்லாரும் போயிட்டு கூகுளை பார்த்தோம், எதையோ ஒன்றை பார்த்துட்டு என்னுடைய வயது ஒத்தவர்கள் மாண்புமிகு நீதியரசர் வரதராஜன் அவர்களை சொல்லுவோம். இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு அவர் போயிருக்காருன்னு சொன்னால் உயர்நீதிமன்றத்தில் இருந்து தானே எலிவேட் ஆயிருப்பாங்க. இந்த உயர்நீதிமன்றத்துக்கு அவங்க எப்படி வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார் ஒரு கூட்டத்தில் ஒரு செய்தியை பேசுகிறாருங்க. இவ்வளவு பெரிய பழமை வாய்ந்த உயர்நீதிமன்றம் இருக்கிறது, இந்த உயர்நீதிமன்றத்தில் இத்தனை ஆண்டுகளில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நீதிபதி வர முடியவில்லையே என்று கவலையை பதிவு செய்கிறார். பதிவு செய்வது என்பது பெரியாரினுடைய வாழ்வியல் என்பதே இந்த மக்களுக்காக தான். அவர் ஒரு கூட்டத்தில் பேசுவது ஒரு செய்தி. அந்த செய்தியை அடுத்த நாள் பத்திரிகையில் பார்த்துவிட்டு யாரும் சிந்திக்கவில்லை. கடலூர் மாவட்டத்தில் முன்ஷிப் கோர்ட்ல நீதிபதியாக இருந்த மாண்புமிகு நீதிபதி வரதராஜன் அவர்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் பட்டியலினத்து நீதிபதியாக அமர்த்தினார். அதன் காரணமாக உச்சநீதிமன்றத்துக்கு போக முடிஞ்சிச்சு. அப்ப எளிமையாக பாதை இருக்கிறது, நடந்து போங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்ப நமக்கு பின்னாடி இருந்து கேள்விகள் வருது. திராவிடம் என்ன பண்ணுச்சு, திராவிடம் என்ன சமத்துவத்தை பேசுச்சு? இந்த விஷயத்துல மனிதர்களுக்கான சமத்துவத்தை பேசுனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு முன்னால் பேசுகிற போது அண்ணன் மில்டன் அவர்களும் அதை பதிவு செய்தார்கள். ஆனால் திராவிடம் இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தீங்கன்னா மற்ற கோட்பாடுகளிலிருந்து சித்தாந்தங்களிலிருந்து ஒரு இடத்துல வேறுபட்டு நிற்கிது. அப்படி வேறுபட்டு நிற்கிறதுனால தான் 100 ஆண்டு கடந்தும் நிற்கிறோம், இன்னும் 100 ஆண்டுக்கும் நிற்போம். என்ன வேறுபட்டு அப்படின்னா, மனிதர்களுக்கான சமத்துவத்தை மட்டும் திராவிடம் பேசவில்லை, மொழிக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான், தமிழிசைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான், கலைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். இன்னும் சொல்ல போனால் இங்கு பல பேர் நம்பக்கூடிய, நாங்கள் நம்பாத கடவுள்களுக்குள்ளேயான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். கடவுளுக்குள்ள சமத்துவமா அப்படின்னா ரொம்ப எளிமையா திராவிடர் இயக்க மேடையில பேசுவாங்க. நாங்கெல்லாம் அதை கேட்டு வளர்ந்தவர்கள். என்ன தெரியுமா பேசுவாங்க?
உங்க சாமியும் இருக்கு, எங்க சாமியும் இருக்கு. நான் யார் சாமின்லாம் சொல்லலை, அதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். உங்க சாமியும் இருக்கு, எங்க சாமியும் இருக்கு. எங்க ஊர்ல இருக்கிற எங்க சாமி அது கருப்பனா இருக்கலாம், கருப்பண சாமியா இருக்கலாம், சுடலை மாடனா இருக்கலாம். அவருக்கு கல்லும் சாராயமும் கறியும் கொடுக்குற, ஓ சாமிக்கு நெய் ஊத்துற முந்திரி பருப்போட பச்சரிசியில பொங்கல் கொடுக்குறேன்னா, சாமியில சைவம் அசைவம் பார்த்து மனிதர்களை பிரிச்ச மாதிரி சாமியை பிரிச்சப்ப அவர்களுக்காக பேசியதும் இந்த திராவிடம்தான். என்ன தமிழிசையில் திராவிடம் செய்தது அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு ரொம்ப பேர் வந்து நான் இந்த அரங்கத்திலையும் அதை பார்க்கிறேன். நம்ம இடத்துல, அதாவது திமுக கூட்டத்துலலாம் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, பேசுறவங்க மட்டும் சிந்தனையாளர் இல்லை, கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருமே சிந்தனையாளர்னால கைத்தட்ட மாட்டோம். எங்களுக்கு தெரியாத நீங்க என்னத்த அப்படி பேசிட போறீங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அந்த சிந்தனை தெளிவு தான் இந்த இயக்கத்தை வழி நடத்துகிறது. அப்படி நம்ம முன்வரிசையில் உட்கார்ந்துருக்கிறப்ப நம்ம ஆட்கள் இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறப்ப பறை சத்தம் கேட்கும். இன்றைக்கெல்லாம் எல்லா இடங்களிலும் பறை அடித்து தான் நிகழ்ச்சிகளை தொடங்குறாங்க. இந்த பறை சத்தத்துக்கு கூட நம்ம ஆட்கள் அப்படியே மென்மையா தொடையில தட்டி கர்நாடக இசை கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்போம். அது என்னன்னா நம்ம மரபில் ஊறியது. பல ஆண்டு காலமாக கர்நாடக இசையும் வடநாட்டு இசையும் மட்டும்தான் நம்ம காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அப்படி இருந்தப்ப 1946, நான் வருடத்தோடு சொல்லுகிறேன், ஏன் இந்த வருடத்தை சொல்லுகிறேன் என்பதை இறுதியில் சொல்லுகிறேன். திருவையாறு தியாகையர் உற்சவம் நடக்குது. உற்சவம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருவிழால மேடையில் ஒரு ஒருத்தரா பாடல் பாடிக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக தமிழிசையை பாடுவதற்கு ஐயா எம்.எம். தண்டபாணி தேசிகர் அவர்கள் மேடைக்கு போறாரு. நல்லா கேட்டுக்கங்க. அவர் பாடி முடிச்ச பிறகு அவருக்கு அடுத்து மேடை ஏற வந்த அரியக்குடி சீனிவாச ஐயங்கார் சொல்றாரு, அவர் பாட்டு பாடினதுனால, தமிழ்ல பாடினதுனால மேடை தீட்டாயிடுத்து, அந்த தீட்டை கழிச்சிங்கன்னா தான் நான் மேடைக்கு ஏறுவேன்றாரு. இதை கேட்ட உடனே தமிழிசை அறிஞர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். அப்படி என்னையா பாட்டு பாடிட்டார் அவருன்னு கேட்டா, சித்தி விநாயகனே பாட்டை பாடினார். இப்போ சித்தி விநாயகனே பாட்டை பாடினா மேடை தீட்டாயிடுச்சுன்னா கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். இங்கு இருந்த நாங்க தான் மதத்துக்கே அத்தாரிட்டின்னு சொன்னவர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். ஆனா இவங்க யாருக்கும் கோபமும் வரல, சுயமரியாதையும் வரல, சொரணையும் வரல. ஒரு தலைவருக்கு தான் அந்த சுயமரியாதையும் சொரணையும் வந்தது. அப்படி வந்து கேள்வி கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் தான். பெரியார் கேள்வி கேட்டபோது அன்றைக்கு குடியரசில் ஒரு துணை தலையங்கம் வருது. அந்த துணை தலையங்கத்தை யார் எழுதினார் என்று சொன்னால், முதல்ல என்ன எழுதினாங்கன்னு பார்ப்போம். தமிழர்கள் உயிரோடு வாழும் நாட்டில் தமிழ் மொழிக்கு தடை உத்தரவா? நல்லா கேட்டுக்கங்க, தமிழர்கள் வாழும் நாட்டில் அல்ல, தமிழர்கள் உயிரோடு வாழ்றோம்.
சூடு சொரண துணிவு சுயமரியாதையோடு வாழ்றோம். அந்த தமிழர்கள் உயிரோடு வாழும் நாட்டில் தமிழ் மொழிக்கு தடை உத்தரவா? நடப்பது ஆங்கிலேய ஆட்சி அல்ல, ஆரிய அரசாங்கம். எழுதியது யார்? 24 வயதில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் எழுதப்பட்ட துணை தலையங்கம் அது. அப்ப தலைப்பே தீட்டாயிடுத்து என்ற அண்ணன் ராசா அவர்கள் சொன்னதை போல தலைப்பே தீட்டாயிடுத்து. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இயக்கத்தில் 22, 23, 24 வயதில் அந்த இளைஞர்களை தலைவர்களாக மாற்றி இருக்கிறோம்னு சொன்னா அறிவை பொதுமைப்படுத்தணும். சமத்துவம் எங்க தெரியுமா இருக்கு? பேரறிஞர் அண்ணா ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த கர்நாடக இசை வித்வான்கள் பாடுறதெல்லாம் நிறைய பேர் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பின் வரிசையில இருக்கவங்க எல்லாம் எதை தெரியுமா பார்ப்பாங்க? இந்த உட்காந்து வாசிக்கக்கூடியவரும் பாடுறவரும் கண் சிமிட்டிக்கிறாங்களா, கை தட்டிக்கிறாங்களா, காலை தட்டிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா புரியாது, மொழி புரியாது. அப்புறம் என்ன பார்ப்பாங்கன்னா, தாடியை தடவுறாரா, அண்ணாவுக்கு இருந்த நக்கல் உச்சி குடுமியை விரித்து விடுகிறாரா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு அந்த மொழி புரியாது. அப்ப எப்ப அந்த இசை கச்சேரி முடிய போகும்னு கேட்டா, கடைசியா தமிழ்ல ஒரு பாட்டு பாடுனா இசை கச்சேரி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா. அப்படி என் அண்ணா ஒரே வார்த்தையில் கேட்டார், முன்வரிசையில் இருப்பவர்களுக்கு மட்டுமே அது புரிந்தது, ஆனால் வரிசை முன்வரிசையோடு முடிவதில்லை. இதைவிட சமத்துவத்தை ஒரே வரியில் சொல்லிவிட முடியுமா? சிந்தித்து விட முடியுமா? பேசக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள், சட்டம் இயற்றக்கூடியவர்கள் முன்வரிசையை பார்த்து மட்டும் சட்டம் இயற்றாதீங்க. ஒரு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நிற்கின்ற போது முன்வரிசையை மட்டுமே பார்த்து, 10% மட்டுமே பார்த்து அவர்களுக்காக பேசினால் அது ஆரியம். ஆக கடைசி மனிதனுக்காகவும் நாடாளுமன்றத்தில் குரல் ஒலித்தால் அது திராவிடம், தமிழ்நாடு என்பதை தான் திராவிடம் பேசும் சமத்துவம் சொன்னது. இரண்டே செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். மொழிக்கான சுயமரியாதை என்ன பேசணும், சமத்துவம் என்ன பேசணும்னா, அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சமத்துவம் அப்படின்றத எப்ப பேச முடியும்னு கேட்டா, சுயமரியாதை உணர்வு வர்றப்பதான் பேச முடியும். அந்த சுயமரியாதை உணர்வு எப்ப வரும்னு கேட்டா, பகுத்தறிவோடு இந்த சமூகத்தை உற்று நோக்குகிற போது தான் வரும். ஆனா நம்ம ஆளுங்களுக்கு, நான் நம்ம ஆளுங்கன்ன உடனே யாராவது கூகுளில் போய் என்னது யாருன்னு தேடிடாதீங்க. நான் சொல்லுவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பார்ப்பனர் அல்லாத நாம் அனைவருக்குமே கேட்கக்கூடிய திறன் மட்டும்தான் இருந்துச்சு 100 வருஷத்துக்கு முன்னாடி. படிப்பறிவு அல்ல, எழுத்தறிவு கிடையாது. இப்போ படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. அவங்க கிட்ட எப்படி போய் செய்தியை சேர்த்திருப்பாங்கன்னா, வீதி வீதியா தெரு தெருவா நம்முடைய தலைவர்கள் மேடை போட்டு பேசினார்கள். உங்களுக்கு கேட்டா புரியும்ல, கேளுங்க அப்படின்னு பேசினாங்க. அப்ப கேளுங்கன்னு பேசுறப்ப எந்த மொழியில் பேசி அவர்களுக்கு புரிய வைக்க முடியும்? நம் மொழியில், நம் தாய்மொழியில் பேசணும். இப்போ நம் தாய்மொழியில் பேசி அவங்கள புரிய வச்சு கொஞ்சம் வருஷம் கூட ஆகலை, 1938 இந்தியை கட்டாயம்ட்டாங்க. எங்கள் மக்களுக்கு எங்கள் மொழி புரிவதற்கே எங்களுக்கு அவ்வளோ வருஷம் தேவைப்பட்டுச்சு. இதில் திடீர்னு வந்து இந்தி மொழியை திணித்த போது இந்தியாவிலேயே பல மாநிலங்கள் மொழிக்காக பேசியிருக்கிறார்கள். ஆனால் மொழியை சுயமரியாதையோடு இணைத்து பேசிய ஒரே மாநிலம் தமிழ்நாடும் திராவிடர் இயக்கமும் தான். என்னங்க அப்படி சுயமரியாதையோடு இணைச்சு பேசுனீங்கன்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அட்டவணை 8 8th ஷெட்யூல்ல 22 மொழிகளை அட்டவணைப்படுத்தி இருக்கிறோம். அசாம், பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, காஷ்மீரி, நேபாளி, ஒடியா, ஹிந்தி, சான்ஸ்கிரிட், சந்தாலி, தமிழ், தெலுங்கு, உருது, மலையாளம் போன்ற 22 மொழிகள். இந்த 22 மொழிகளில் தமிழும் ஒரு மொழியாக இருக்கிறது. இந்த 22 மொழிகளில் மக்கள் குறைவாக பேசக்கூடிய, தாய்மொழியாக குறைவாக கொண்ட மொழி எதுனா சமஸ்கிருதம். நீங்கள் போய் தேடி கூட பார்க்கலாம். 2011 சர்வே படி 0.02% தான் அதை பேசுகிறாங்களாம். அது என்ன கணக்குன்னு நமக்கு புரியல. 1%க்கும் கீழே, 1%க்கும் கீழே இருக்கக்கூடிய மொழிக்கு 2022 ஒன்றிய அரசு 1488 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குச்சு. எல்லோரும் பேசக்கூடிய உலகத்தின் பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் செம்மொழியான தமிழ் மொழிக்கு, இன்னும் இயல்பாக சொல்லுகிறேன், உயிரோடு இருக்கக்கூடிய மொழிக்கு வெறும் 74 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. இப்போ நம்ம ஒரே கேள்விதாங்க கேட்டோம், பக்கம் பக்கமாக நம்ம பேசலை. ஒருத்தர் செத்து போயிட்டாரு, ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. செத்து போனவங்களுக்கு வைத்தியம் பார்ப்பீங்களா? உயிரோடு இருக்கவங்களுக்கு வைத்தியம் பார்ப்பீங்களா? ஏற்கனவே செத்து புதைக்கப்பட்ட மொழிக்கு இவ்வளோ ஒதுக்குறீங்களே, எங்கள் தமிழ் மொழிக்கு ஏன் ஒதுக்கவில்லை? அந்த கேள்வியோடு நிறுத்தி இருந்தால் நாம் தமிழுக்காக பேசினோம் என்ற ஒற்றை வார்த்தையில் முடித்திருக்கலாம். ஆனால் நாம் அதோடு நிறுத்தவில்லை. அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 மொழிகளில் ஏன் சமஸ்கிருதத்தின் மீது மட்டும் உங்களுக்கு பாசம் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் சேர்த்து பேசியதால் தான் திராவிடம் சமத்துவத்தை தான் பேசுகிறது என்று சொல்லுகிறேன். இறுதியில் ஒற்றை செய்திதான். அருமை தோழர்களே, சமத்துவமா இருக்கிறதா எல்லாரையும் ஒருத்தர ஒன்னா பார்க்கறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த இயக்கம் மாத்தி சொல்லுச்சு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் இன்றைய முதல்வரும் அதை மாத்தி சொன்னாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது சமத்துவம் இல்லையா? இல்ல, இங்க எல்லாரும் ஒன்னா இல்ல. 4 தலைமுறையாக படித்தவர்களும் முதல் தலைமுறையாக வழக்கறிஞராக வருபவரும் எப்படி ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியும்? அதை தான் இந்த இயக்கம் சொன்னது. Unequals cannot be treated as equals. சமமற்றவர்களை சமமாக நடத்த முடியாது.
அன்ஈக்குவல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமமற்றவர்களை நீங்கள் சமத்துவமாக நடத்த நினைத்தால் அதுவே மிகப்பெரிய சமத்துவமின்மை தான், அதுவே மிகப்பெரிய அன்ஈக்குவாலிட்டி தான். நீங்க 69% இடஒதுக்கீடு வச்சிருக்கீங்க. எங்க தாத்தா அமெரிக்கால இருக்காரு, எங்க பாட்டி அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க, எங்க அப்பா இங்க பேங்க்ல வேலை பார்க்குறாரு, எங்க பையன் தாத்தா பாட்டியோட அமெரிக்கால டாக்டர் படிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு 10% இடஒதுக்கீடை கேட்டால் 4 தலைமுறையா தாத்தாவுக்கு எழுத்துனா என்னன்னு தெரியாது, அப்பா அம்மாவுக்கு படிப்புனா என்னன்னு தெரியாது. நாங்க தான் படிச்சு வரோம்னு சொன்னா இருவரையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பது சமத்துவமின்மை. யாருக்கு எது தேவையோ அதை முதலில் தருவதுதான் சமத்துவம். அந்த சமத்துவத்தை தான் இந்த திராவிடம் பேசியது. உங்களுக்கு இளம் வழக்கறிஞர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் சொல்லுகிறேன். எறும்பு கடிச்சிருச்சுன்னு ஒருத்தர் டாக்டர்கிட்ட போறாரு, இன்னொருத்தர் சளி காய்ச்சல்னு போறாரு, இன்னொருத்தர் காலு வலி மூட்டு வலின்னு போறாரு, இன்னொருத்தர் விபத்துக்குள்ளாகி ரத்தம் சொட்ட சொட்ட ஹாஸ்பிட்டலுக்குள்ள வராரு. டாக்டர் ரொம்ப சமத்துவவாதி. நான் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தாங்க பார்ப்பேன். எறும்பு கடிச்சவர் தான் முத வந்தார், அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் ரத்தம் சொட்ட சொட்ட வந்த உனக்கு கொடுப்பேன்னு சொன்னா அது ஆரியம். முதலில் ரத்தம் சொட்ட சொட்ட வரக்கூடிய கல்வி மறுக்கப்பட்ட, வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்ட, படிப்பு அந்தஸ்து என்று அனைத்தும் மறுக்கப்பட்ட அந்த சமூகத்திற்கு முதலில் தந்துவிட்டு தான் உனக்கு தருவேன் என்று சொன்னால் அதுதான் திராவிடம் பேசிய சமத்துவம். அந்த சமத்துவத்தின் பாதையில் நடப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். மாநாடு வெல்லட்டும்.